விஜய் அவர்களுக்கு கிடைத்த வரவேற்பு என்பதும், கடந்த இரண்டு மாதங்களாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல சுற்றுப்பயணம் செய்வதும் ஒரு எழுச்சியை பார்த்தால் சீனிவாசன், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர் அலை இருப்பதைத்தான் உணர்த்துகிறது சீனிவாசன். ராகுல் காந்தி என்று பெயர் சொன்ன உடனேவே ஒரு சிரிப்பு தான் வருகிறது சீனிவாசன். சோனியா காந்தி இத்தாலியில் நடனமாடினார் என்பதும் லண்டனில் ஐஸ்கிரீம் விட்டார் என்பதையும் நினைவூட்டுவதாக இருக்கிறது அந்த வீடியோ. நரேந்திர மோடியை நேரு நேரு பார்ப்பதில் கஷ்டப்படுகிறார் ராகுல் காந்தி.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நம்முடைய விவாத அரங்கத்துக்கு பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன் காணொலி மூலம் பங்கேற்கிறார். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம். நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம் நமஸ்காரம்
சார். இன்னைக்கு திருச்சிக்கு விஜய் வந்திருந்தார். ஒரு பிரம்மாண்டமான கூட்டம், பேசினார். அந்த கூட்டத்தினுடைய முக்கியத்துவம், அவர் பேசியதன் முக்கியத்துவம், அது பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
தமிழ் வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது திருச்சியில். அவர் பேசிய மூன்று முக்கிய குறிப்புகள், அவருடைய பேச்சு சரியாக ஒளிப்பதிவு செய்யப்படாவிட்டாலும் சில அவருடைய mic plus sound box system very bad இருந்தாலும் ஒவ்வொரு கான்ஃபரன்ஸுக்கும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, இதை பார்க்க முடியுது சீனிவாசன். அவர் பேசினத்துல முக்கியமா தன்னுடைய கழகம் வெற்றி கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கக்கூடிய போட்டி தான் என்பதை நிலைநாட்டுவதற்காக விஜய் அவர்கள் இன்று பேசினார். அவர் பேசிய ஸ்டைல் வந்து ஜெயலலிதா மாதிரி சொல்லிருக்கீங்களா இருக்கா என்று கேள்வி கேட்கிறார், பொதுமக்கள் இல்லை என்று பதில் சொல்லுகிறார்.
நான் உங்களை கேட்கிறேன், செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா? சத்தமா சத்தமா my dear. வேணாம் வேணாம் வேணாம். அப்படி கூப்பிட்டா, ஆசையா பாசமா கூப்பிட்டா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால கேக்குதா my dear CM sir?
ஆக மொத்தம் ஒவ்வொரு தலைவருடைய முக்கியமான ஒரு அம்சங்களை எடுத்துக்கொண்டு தான் விஜய் பேசுகிறார். இன்னும் செல்ல வேண்டிய பாதை அதிகமாக இருக்கிறது. அதை தவிர இதெல்லாம் இந்த இந்த ஒரு பொலிட்டிக்கல் அப்ரோச்சுங்கிறது அவருடன் இருக்கக்கூடிய ஒரு ஆலோசகர்களுக்கு இருக்க மனதில் தென்படுவதைத்தான் அவர் பிரதிபலிக்கிறார் என்று எனக்கு புரிகிறது சீனிவாசன்.
சார், ரொம்ப தீவிரமா டிஎம்கே அட்டாக் பண்ணி பேசியிருக்கிறார். டிஎம்கே தந்த வாக்குறுதிகள் அது நிறைவேற்றப்பட்ட விதமெல்லாம் ரொம்ப கிண்டல் அடித்து பேசியிருக்கிறார். இதெல்லாம் நிறைவேற்றப்பட்டதா, இது சாத்தியமாயிற்றா? இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகள்லாம் எழுப்பி இருக்கிறார்.
இது இது இதுல ஒரு பெரிய முக்கியமான ஒரு அம்சம் விஜய் அவர்களுக்கு கிடைத்த வரவேற்பு என்பதும், கடந்த இரண்டு மாதங்களாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல சுற்றுப்பயணம் செய்வதும், எழுச்சியை பார்த்தால் சீனிவாசன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர் அலை இருப்பதைத்தான் உணர்த்துகிறது சீனிவாசன்.
ஒரு
அதுதான் முக்கியமான டேக் அவே பாயிண்ட் என்னுடைய political reading of Tamil Nadu situation.
Okay sir, இதுக்கு மத்தியில ராகுல் காந்தி யூபியில ஒரு புயலை கிளப்பி இருக்கிறார். பெரும் சர்ச்சையெல்லாம் உருவாயிருக்கு. யூபியில இந்த ரேபரேலி டிஸ்ட்ரிக்ட் கவர்னிங் கவுன்சில் மீட்டிங்ல அவர் வந்து அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட, கலெக்டர்கிட்ட ரொம்ப கடுமையாக நடந்து கொண்டார். அதே போல அங்க ஏஎன்ஐ ரிப்போர்ட்டர்கிட்ட ரொம்ப கடுமையாக நடந்து கொண்டார் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். அது என்ன சார் நடந்தது, என்ன டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
ராகுல் காந்தி என்று பெயர் சொன்ன உடனேவே ஒரு சிரிப்பு தான் வருகிறது சீனிவாசன். இருக்கக்கூடிய நாட்களில் எல்லாம் பார்த்தால் திங்கட்கிழமை காலை மலேசியாவிலிருந்து வந்து இறங்குகிறார், நேரடியாக வாக்குச்சாவடிக்கு செல்கிறார், வாக்களிக்கிறார். நிருபர்கள் கேட்கும் போது எரிச்சல்.
அதாவது துணை ஜனாதிபதி தேர்தல், அதுக்கு ஓட்டு போட்டதை நீங்க சொல்றீங்க.
ஆமாமா, அந்த துணை ஜனாதிபதி தேர்தலில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் அவருடைய எரிச்சல் என்பது. காரணம், முதன் முறையாக ஒரு புகைப்படம் ராகுல் காந்தி மலேசியாவில் இருப்பதும், கார் அதை டூ டூ வீலர் ஓட்டுவதும், C R P F Central Reserve Protection Force Director General எழுதிய கடிதம், இதையெல்லாம் வைத்து பார்த்தால் அந்த போலீஸ் சீஃப் சிஆர்பிஎஃப் சீஃப் சொல்லியிருக்கார் சார் மிக மிக திட்டவட்டமாக, இனி அயல்நாடு சென்றால் தயவு செய்து எங்களிடம் தெரிவிக்கவும். ஏன் அவன் ரெக்கார்ட்ல கொண்டு வந்தாங்க சீனிவாசன்? நீங்க ராய்பரேலி பற்றியும் ஏஎன்ஐ ரிப்போர்ட்டரை பத்தி சொன்னீங்க, ஆனா டெல்லியில் முக்கியமாக பேசப்படுவது அந்த சென்ட்ரல் ரிசர்வ் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் உடைய கடிதம். பாரத் ஜோடோ யாத்திரா போது ராகுல் காந்திக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று மல்லிகார்ஜுன் கார்கே கடிதம் எழுதினார் அமித்ஷாவிற்கு. ஆனால் டூ வீலர் அரை ஹாஃப் பேண்ட் போட்டு போறார், அது ஒரு கார்ல இருந்து இன்னொருத்தர் போட்டோ எடுக்கிறாங்க. இதையெல்லாம் பொது வழித்தளத்தில் வந்த பிறகு அதையும் தவிர பீகாரில் அவர் டூ வீலர் ஓட்டும் பொழுது டூ வீலர் ஒரு இனப்பிசகாக போகி அந்த இருக்கக்கூடிய ரோட்ல சரியா போக முடியாத போய் ரொம்ப இன்னலுக்கான இடம் வந்து விட்டது. அந்த அவ்வளோ ஸ்பீடுல போனார். அந்த கூட எல்லாரும் ஒரு நானூறு ஐநூறு ஸ்கூட்டர் போறது. ஆக மொத்தம் இந்த டூ வீலரை பார்த்தா போலீஸ்கள் பயப்படுறாங்க. மலேசியாலவே போறாரு. இதையெல்லாம் வைத்து தொடர்ந்து வரக்கூடிய நிலைகளை பார்த்தால் ராகுல் காந்தி மீது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வந்து சீனிவாசன் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன் அவர் அப்படி பேசுகிறார்? குறிப்பாக ஏஎன்ஐ ரிப்போர்ட்டர் துணை ஜனாதிபதி தேர்தலில் கிராஸ் ஓட்டிங் இருப்பதும் அது நீங்க ஓட் சோரி है, उसमें भी वोट चोरी है, उसमें भी वोट चोरी है, आपने क्या बीजेपी का एजेंट है அப்படின்லாம் கேட்கிறாரு.
Sir, you're back from uh, a foreign tour.
Nice to see you. அந்த ஏஎன்ஐ கரஸ்பாண்ட் அந்த துணை ஜனாதிபதியில கிராஸ் ஓட்டிங் வந்து ஓட்டு சோரி இருக்குது.
அப்படின்னா என்ன அர்த்தம்
அந்த கேள்வி என்ன பிஜேபி கேட்க சொன்னாங்களா உங்ககிட்ட, என்ன கேட்க வந்திருக்க அப்படிங்கிறாரு. அந்த அந்த எரிச்சல் வருவதற்கு காரணம் என்ன? ஒன்று.
சார்?
இரண்டாவது, அதுல வந்து சில அவருடைய எண்ண அலைகளைத்தான் அது பிரதிபலிக்கிறது சீனிவாசன். இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், ஏற்கனவே நாம் இதை பத்தி பேசியிருக்கோம். இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிருபர்கள் கேட்டும் பொழுது ஓட்டுச்சோரி ஓட்டுச்சோரி என்று சொன்னார். இந்த வாட்டி டைனமிட் வரப்போகுதுங்கிறாரு. போன வாட்டி என்னடா ஹைட்ரஜன் பாம்புன்னாரு.
बीजेपी के लोग एजिटेट हो रहे हैं, मैं उनसे कहना चाहता हूं आप एजिटेट नहीं होइए, क्योंकि हाइड्रोजन बम जब आएगा सारा का सारा साफ हो जाएगा।
ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்னடான்னா bomb shell, atom bomb,
atom bomb atom bomb
और जो हमें मिला है वो एटम बम है, मतलब एटम बम है, फटेगा तो आप इलेक्शन कमीशन आपको दिखेगा नहीं हिंदुस्तान।
atom bomb.
atom
அதுக்கு முன்னாடி என்ன எர்த்குவேக் பார்லிமெண்ட்லேயே சொன்னார், ரஃபேலை பத்தி வரும்போது எர்த்குவேக் வரப்போகுதுன்னு. ஆக மொத்தம் அந்த எண்ண அலைகளை எல்லாம் தொடுத்து பார்த்தால் அவருடைய மனதில் என்ன எரிச்சல் இருக்கிறது என்று தெரியவில்லை. அந்த எரிச்சல்
sir, நான் ஒரு ஒரு விஷயம் கேட்டிருந்தேன். அதாவது ரேபரேலி டிஸ்ட்ரிக்ட் கவர்னிங் கவுன்சில்ல கலெக்டரோட என்ன மோதல்?
அந்த அந்த கலெக்டருடன் பேசும் பொழுது அந்த உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் சர்க்காரில் ஒவ்வொரு மாநில ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு அமைச்சர் வைக்கிறார். தீரேந்திர பிரதாப் சிங் என்று சொல்லக்கூடிய அந்த அமேத்தினுடைய ராய்பரேலியினுடைய பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சிக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார். அந்த டெவலப்மெண்ட் கவுன்சில்ல கலெக்டரோட அவரும் உட்காந்துப்பார் அந்த கலெக்டர்ஸ் மீட்டிங்ல. காரணம் என்ன என்று கேட்டால் லோக்கல் எம்எல்ஏ அவர்.
கேட்டா பார்லிமெண்ட்ல நீங்கெல்லாம் ஸ்பீக்கர் பேசுறதெல்லாம் எதுக்குறீங்களே, இங்க வந்து எதுக்கு எதுக்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இங்க எங்களை பேசப்படுங்க அப்படின்னு ராகுல் காந்தி அது சொல்லியிருக்காரு. பார்லிமெண்ட் வேற இது வேற, நீங்க என்னத்துக்கு நான் பேசுறதை தடுக்கிறீங்க, பார்லிமெண்ட்ல மைக் ஆஃப் பண்றாங்க, இங்க என்ன பேச விட மாட்டேன், அதெல்லாம் வீடியோ எடுத்திருக்காங்க சார்.
तो आपको कहना है कि I would like to speak, I would like to speak. Yes, अगर अगर गलत प्रोसीडिंग होगी तो मैं गलत प्रोसीडिंग होगी तो मैं आपके कहने से नहीं मान लूंगा।
த்ரூ the meeting video இருக்கு சீனிவாசன். அவருடைய அணுகுமுறை என்பது அமேதிக்கோ ராய்பரேலிக்கோ யோகி அரசாங்கம் ஒன்றும் செல்ல செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டிற்கு மறுத்தார் அந்த டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டர். அதுல இருந்து வந்த வம்புதான். அதுல ரொம்பவே கோபப்பட்டார் ராகுல் காந்தி, எங்களுடைய தொகுதிக்கு ஒன்றுமே செய்யவில்லை யூபி அரசாங்கம் என்று சொல்லி. அதற்கு அந்த மந்திரி திரேந்திர பிரதாப் சிங் கிளீனா சொல்லியிருக்காரு, இருக்கக்கூடிய நிலைமைகளை எல்லாம் பார்த்தால் கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக இதெல்லாம் செய்திருக்கிறோம் இதெல்லாம் செய்திருக்கிறோம் பட்டியலை போட்டு விட்டார். அதுலதான் கிளாஷ் வந்திருக்கு சீனிவாசன். அவருக்கு எங்க போனாலும் ஒரு எரிச்சல் வருவதை காண முடிகிறது.
சோ அது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் அவருக்கு இடையிலான மோதல்ல, டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டருக்கும் ராகுலுக்கும்
இல்ல இல்ல கலெக்டர் கலெக்டருடைய மீட்டிங்ல தான் அவர் வந்து உட்கார்ந்திருக்காரு.
ஓ
ஏன்னா அந்த அந்த லோக்கல் இல்ல தமிழ்நாட்டு கூட இருக்கு அந்த அந்த கவுன்சில், டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில் யூபியில சொல்றாங்க, தமிழ்நாட்டிலே இருக்கு. அந்தந்த மாநிலத்து மாவட்ட தலைவர்கள் பிரசைட் பண்ணும்போது எம்பிக்கள் தலைமையில் அந்த நடக்கும். சில எம்பிக்கள் மெம்பராக இருக்கிறார்கள், ராஜ்யசபா லோக்சபா எம்பியாக இருந்தாலும் மெம்பராக இருக்காங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறது.
சார், இதுக்கு மத்தியில வைஸ் பிரசிடென்ட் பதவியேற்பு நிகழ்வுக்கு ராகுல் காந்தி போகல.
I
I, Chandrapuram Ponnusamy Radhakrishnan,
do swear in the name of God
do swear in the name of God and that I will faithfully discharge the duty
upon which I am about to enter.
upon which I am about to enter.
Congratulations.
ஒரு எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில துணை ஜனாதிபதி பதவியேற்புக்கு அவர் போயிருக்கணுமா இல்லையா? அந்த நிகழ்ச்சியில கூட அவர் கலந்து கொள்ளல. அதே போலதான் இப்போ ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடந்த இந்த சுதந்திர தின பேரணி நிகழ்வு செங்கோட்டையில் நடந்த, அதுக்கும் அவர் போகல. என்ன சார், ஏன் போகல? என்ன என்னவா ரீசன் சொல்லியிருக்காங்களா? காங்கிரஸ் தரப்புல இருந்து ஏதாவது அறிக்கை வந்திருக்கா?
ரீசன் காங்கிரஸ் தரப்பிலிருந்து அறிக்கை வந்திருக்கிறது. பவன் கேரா என்று சொல்லக்கூடிய செய்தி தொடர்பாளர் ஓப்பனாவே சொல்லியிருக்காரு, அவருக்கு மூணாவது ரோல சீட் கொடுத்ததுனால போகலைன்னு.
Deliberately, they insult Mister Kharge and Mister Rahul Gandhi by putting them in fourth and fifth row. Ask them, why do they do this? Deliberately humiliating. They deliberately humiliate our leadership. We never intentionally being done.
You're saying it's intentionally being done by the B J P.
Third row. அதாவது முதல் வரிசையில் பிரதமர் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, ஸ்பீக்கர், லோக்சபா அப்படிலாம் இருக்க தவிர அடுத்த லைன்ல வந்து கவர்னர்ஸ், கவர்னர்ஸோட சீஃப் மினிஸ்டர்ஸ், அதுக்கு அடுத்த லைன்ல ராகுல் காந்தி, பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல பணிபுரிபவர்கள், கேபினெட் செக்ரட்டரி, அப்படிலாம் முக்கியத்துவம். அதுக்கு எப்பவுமே ஒரு புரோட்டோகால் உண்டு, யார் எங்க உட்கார வைக்கணும்னு. ஆனால் மல்லிகார்ஜுன் கார்கேக்கு இரண்டாவது இடம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த ரெண்டு ரெண்டு ஸ்பேஸ் இருக்குது. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, ராகுல் காந்திக்கு மூணாவது சீட்டை கொடுத்துக்கு இங்க மல்லிகார்ஜுன் கார்கே ரெண்டா கொடுத்துக்க பக்கத்துல பக்கத்துல உட்கார வைக்கணும்னு வேற சொல்றாங்க. அது ராஜ் ராஷ்டிரபதி பவன், அதாவது ஜனாதிபதி செயலாளர் டிஃபென்ஸ் செக்ரட்டரி மூலமாக, அதாவது மிலிட்டரி செக்ரட்டரி டு ராஷ்டிரபதிக்கு மூலமாக அந்த லிஸ்ட் தயாரிப்பார்கள். அந்த லிஸ்ட்ல சீனியாரிட்டி வைச்சு பிரகாரம் ஒரு புரோட்டோகால் இருக்குது, யார் யார் எங்கெங்க உட்கார வைக்கணும்னுட்டு. அது ஒண்ணு. ரெண்டாவது, இவர் ஏன் போகலைன்னா, எங்க ஊர்ல எல்லாம் போகும்போது கையில ஒரு கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா புக்கை காமிக்கிறாருங்க ஸ்ரீனிவாசன். இது கான்ஸ்டிடியூஷன் பொசிஷன் தானே ஸ்ரீனிவாசன். சி பி ராதாகிருஷ்ணன் அவருடைய பொசிஷனும் கான்ஸ்டிடியூஷன் பொசிஷன் தானே.
ம்.
நீங்க கேட்கிற மாதிரி செங்கோட்டையில் ஏன் ஆப்சென்ட் ஆனாரு? அதே மாதிரி ரிப்பப்ளிக் டே கர்த்தவிய பாத்தில் நடக்கும்போது ஏன் ஆப்சென்ட் ஆனாரு? இஷ்டம் கிடையாது போறதுக்கு. காரணம், நரேந்திர மோடியை நேரு நேரு பார்ப்பதில் கஷ்டப்படுகிறார் ராகுல் காந்தி.
ஓ.
நரேந்திர மோடி ஐபால் டு ஐபால் பார்ப்பதில் அச்சப்படுகிறார். இதே ராகுல் காந்தி தரோமத் தரோமத் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, பயப்படாதீர்கள் பயப்படாதீர்கள் என்று.
ஓகே.
இந்த பயப்படுறதுக்கு அவர் தானே பயப்படுறாரு. இப்போ எங்க நேர போய் பேச வேண்டியது தானே சார், ஒன் டு ஒன் பேச வேண்டியது தானே. அவர் போகாது இருந்தது சி பி ராதாகிருஷ்ணனுடைய அந்த ஸ்வேரிங் இன் செரமனிக்கு. நீங்க ராகுல் காந்தி ஒன்று ஏன் சொல்றீங்க சீனிவாசன்? சோனியா காந்தி ஏங்க போலியே? அந்த அம்மா வந்து மெம்பர் ஆஃப் ராஜ்யசபா சார்.
ம்.
அந்த இந்தி கூட்டணி யாருமே வரலீங்களே, எக்ஸப்ட் ஜான் பிட்டா சிபிஎம். அங்க இருக்கவங்க யாருமே போகலையே. இந்தி கூட்டணி புறக்கணித்தது அல்லவா?
ம். ம். சார், இதுக்கு மத்தியில பீகார் எலெக்ஷனை முன்னிட்டு எதிர்கட்சி தரப்புல மோடியுடைய தாயாரையும் மோடியை வச்சு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி ரொம்ப ஒரு தரக்குறைவான வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க.
அது மோடியை கிரிட்டிசைஸ் பண்றதா நினைச்சு. இப்போ அந்த வீடியோ வைரல் ஆகி அது பேக் ஃபயர் ஆகும் போல இருக்கு. அதுக்கு கவுண்டரா பிஜேபியும் ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்கு. இந்த ரெண்டு வீடியோல இருந்த கண்டென்ட் என்ன சார்? ஒன் பை ஒன்னா சொல்லி அது என்னன்னு நம்ம நேயர்களுக்கு புரிய வைக்கும்.
பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் மு க ஸ்டாலின் என்று அவர் தர்பங்காவில் பேசினாரோ அதற்கு அடுத்த நாள் ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் பேசிவிட்டு போன பிறகு அந்த பொது மேடையில் ஒரு குரல் வந்தது, நரேந்திர மோடியை ஒழிக, நரேந்திர மோடியினுடைய தாயை பற்றி தரக்குறைவாக கோஷம் எழுப்பப்பட்டது. நம்ம சொல்ல உச்சரிக்க முடியாது, எழுத முடியாது, பேச முடியாது, அவ்வளவு தரக்குறைவானது அது செயல். உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அங்க ஜேடியு காரங்களும் சரி, ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரங்கள்லாம் அந்த யார் கோஷம் போட்டாரோ அவரை கைது கைது செய்ய விட்டார்கள். இப்போ அந்த பாயிண்ட்ல பிரைம் மினிஸ்டர் மத்த நாள் பேசிச்சு ரொம்ப கோபப்பட்டு பேசினார்.
मोदी तो तुम्हें एक बार माफ कर भी देगा, लेकिन मां का अपमान कभी बर्दाश्त नहीं किया है।
பிரைம் மினிஸ்டர் இரிட்டேட் பண்ணணும்னுட்டு காங்கிரசுடைய சோசியல் மீடியா செல் டெல்லியிலிருந்து தயாரிக்கப்பட்டு அது பீகார் காங்கிரசிற்கு அனுப்பப்பட்டு பீகார் காங்கிரஸ் அந்த ட்விட்டர் ஹேண்டில் அந்த அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ண மூன்று செகண்ட் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காங்க. அது யார் ஒன்றும் அந்த வீடியோ இப்ப கூட பார்க்கலாம், காங்கிரஸ் வலைதளத்தில் இருக்கிறது. அந்த வீடியோல நரேந்திர மோடி வரார், ஒரு ரூம் உள்ள நரேந்திர மோடி வர்றார், படுத்துக்க போறார். படுத்துட்டே இருக்க பொழுது தடான்னு எழுந்துக்கிறார். எழுந்த உடனே அவ அம்மா பேசுறாங்க சொப்பனத்துல, கனவுல, பேட்டா, அதாவது மகனே, டிமானிட்டைசேஷன் போது என்ன நீ லைன்ல நிக்க வச்ச, இப்பேற்பட்ட ஒரு மகனா நீ தேசத்திற்கு நல்லது செஞ்சு, அவெல்லாம் இந்தியில வருதுங்க. அது மைத்திலா பாஷை, அதாவது மைத்திலி பாஷையில வருதுங்க. அது அது பார்த்த உடனேயும் நிறைய பேர் கொண்டு அதுக்கு வியூவர்ஷிப் நிறைய ஆயிடுச்சுங்க. ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் போயிட்டு இருக்குது. ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல பண்ணது. அது பிஜேபிக்கும் ஐடி செல் விங் அமித் மாளவியாவுக்கும் ஒரு எச்சரிக்கை மாதிரி கொடுக்குறோங்கிற மாதிரி அந்த காமெண்ட்ஸ்ல எல்லாம் இருக்குதுங்க. அவங்க ஒண்ணுமே போடல, வெறும் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோ மூலமாக பொதுமக்கள் ஆத்திரப்பட்டார்கள். பீகாரில் இருக்கக்கூடிய அனைவருமே ரொம்ப எரிச்சல் பண்ணாங்க. அன்னைக்கு தேஜஸ்வி யாதவ் சொல்லிட்டார், ஒரு தாயை பற்றி இது மாதிரி பேசுவதோ வீடியோ போடுவதோ தவறு என்று. ஆனா அதோட விடல, டெல்லியில பவன் கேராவும் சுப்ரியா ஸ்ரீநாட்டே போன்றவர்களும் கேட்கிறார்கள் கேள்வி, நாங்க போடலையே, அது டெல்லியில இருந்து வரலையே, அது பீகார்ல போட்டிருக்காங்க. இதே மாதிரி கேரளால ஒண்ணு போட்டாங்க, கேரளால போட்டுட்டு டெலீட் பண்ணா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த மாதிரி ஒரு இப்போ சென்டர்ல பண்ணாத, டெல்லியில பண்ணாத, இந்த மாநிலங்களுக்கு பண்ணிட்டு அங்கிருந்து ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுன்ட்டு ஒரு நூத்தன முறை வச்சிருக்காங்க. இதை மறுப்பு தெரிவதற்காகவும் இதை கவுண்டர் பண்ணுவதற்காகவும் பாஜகவுடைய சார்பில் ஒரு ட்விட்டர் ஹேண்டில் ஒன்று வந்திருக்கு. அது பாஜக வந்து பண்ணலைங்க, பாஜக நேரடியா பண்ணல, அதுக்கு பதில் சொல்ற மாதிரி.
பிஜேபி பண்ண வீடியோல என்ன இருந்தது
ஆகாய விமானத்திலிருந்து ராகுல் காந்தி கீழே தள்ளப்படுகிறார். சோனியா காந்தி சொல்லுகிறார் அப்பொழுது ஹிந்தியில், பேட்டா நீ வந்து எங்க இருந்து விழுந்திருக்கே, நீ எங்க இருந்து எங்க இருந்து விழுந்திருக்கே, எதை பத்தி எல்லாம் நீ பேசுற, தப்பு தப்பா பேசுற, உனக்கு புரிஞ்சுன்னு பேசுறியா புரியாத பேசுறியான்னு ஒரு குரலுக்கு வருது சோனியா காந்தி காருடைய. அது வந்து கீழ்த்தரமாக இல்லை, மட்டத்தரமாக இல்லை. ஆனால் பிஜேபியுடைய ஆதரவாளர்கள் போட்டு அதையும் நல்ல வயிறு, அதுவும் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் போயிருக்கு. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா பார்னு ஒண்ணு இருக்குது. அந்த பார் உள்ள சோனியா காந்தி ராகுல் காந்தி உள்ள போறாங்க. சோனியா காந்தி ட்ரிங்க் அடிக்கிறாங்க, ராகுல் காந்தி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறார். அங்க ஒரு நடனம் ஆடுறாரு. அப்ப சோனியா காந்தி சொல்றாங்க, இந்த நடனம் ஆடுறது இங்கதான் பார்த்துருக்கு. காரணம் என்ன என்று கேட்டால், சோனியா காந்தி இத்தாலியில் நடனம் ஆடினார் என்பதும் லண்டனில் ஐஸ்கிரீம் விட்டார் என்பதையும் நினைவூட்டுவதாக இருக்கிறது அந்த வீடியோ. ஆக மொத்தம் பீகார் தேர்தலில் பாஜகவாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும் போக போக இருக்கிறது பாத்தீங்கன்னா பிலோ the belt comment மாதிரி தான் இருக்கு சீனிவாசன், தரக்குறைவாக இருக்கிறது. இதையெல்லாம் ரசித்து விட்டாலும் ஓட்டுகளாக மாறுமா மாறாதா என்று சொன்னாலும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிராபிக்ஸ் பெரிய ஒரு சமூக பிரச்சனையை கொண்டு வந்து விட்டாலும் விடலாம் என்பதுதான் பொது கருத்து சீனிவாசன்.
சார்? இப்ப உங்களுடைய ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளி ஒன்று செய்தி துளி ஒன்று. லோக்சபாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செங்கோலை கொண்டு வந்து வைத்தார். அது பிரபலமாக ஆக்கப்பட்டது. தமிழகத்தினுடைய ஒரு ஆண்ட மன்னர்களுடைய நினைவு சின்னமாகவும் தமிழர்களினுடைய மரியாதை குறிக்கும் அளவிற்கும் செங்கோல் வைக்கப்பட்டிருக்கிறது. பிரதிதினம் லோக்சபா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த செங்கோல் மேல ஒரு சின்ன லைட் போட்டிருக்காங்க. அந்த லைட் எரியும், பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்த உடனே அதுக்கு வணக்கம் போடுவார். ரெண்டாவது, சி பி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியான பிறகு சேர்மன் ராஜ்யசபா, ராஜ்யசபாவுடைய சபாநாயகர் என்று வின்டர் செஷன் ஆரம்பிக்க தலைவராக வின்டர் செஷன் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக தமிழகத்தினுடைய குறி சின்னமாக, அதாவது ஒரு சிம்பிளாக எதை வைக்கலாம் என்று யோசித்து வருகிறார்கள்.
ராஜ்யசபாவுடைய தலைவராக
பிரதமர் செயலகமும் சரி, சி பி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியினுடைய செயலகமும் ஒன்றுபட்டு செயல்படுகிறார்கள். சில யோஜனைகளை வரவேற்கிறார்கள். அது தமிழகத்தின் மாதிரி தான் இருக்க வேண்டும் என்று சி பி ராதாகிருஷ்ணன் விரும்புகிறார். அதே மாதிரி மகாராஷ்டிராவுடைய ராஜ்பவன் வச்சிருக்காரு. Will he replicate it என்னங்கிறது தெரியாதுங்க. தமிழகத்தினுடைய மதுரை கோவிலுடைய சின்னம் வைப்பார்களா, அது எந்த ஐடியாக்கு பொதுமக்களிடமிருந்து ஐடியா வந்தாலும் வரவேற்க தயார் என்று அவருடைய அலுவலகத்தில் இருப்பவர்கள் சொல்லுகிறார்கள்.
அதாவது லோக்சபால செங்கோல் வச்ச மாதிரி ராஜ்யசபால ஏதோ ஒண்ணு நிறுவனம் நம்முடைய நம்முடைய பாரம்பரியத்தையும் வந்து சுட்டி காட்டுற மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு.
இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்.
ஓகே,
செய்தித்துளி இரண்டு, ஆபரேஷன் சிந்தூர் பொழுது ராணுவ தளபதிகள், ராணுவ வீரர்கள் ஃப்ரம் டாப் டு பாட்டம், மேல் அதாவது சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃபில் இருந்து கீழே இருக்கக்கூடிய சிப்பாய் வரைக்கும் அவங்க வந்து ஒரு சம்பாவ் என்ன ஒரு ஸ்மார்ட் அப்ளிகேஷன் சம்பாவ்,
அதுல வாட்ஸ்அப் யூஸ் பண்ண மாட்டாங்க, அதுக்கு பதிலா சம்பவ் அப்படிங்கிற அந்த ஆப்பை யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா, secure army mobile Bharat version பேர் அது.
Okay,
Secure army mobile Bharat version. இது நூதனமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன என்று கேட்டால், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும் வேற ஏதாவது அப்ளிகேஷன் ஆகட்டும், அது அயல் நாடுகளில் இருப்பவர்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஒன்று தவிர இராணுவமாக இருந்தாலும் சரி, உளவுத்துறையாக இருந்தாலும் சரி, சில ரகசியங்கள் வரும் பொழுது, இப்பொழுது சில முக்கியமான பாயிண்ட் நான் வரேன். எப்படி இந்த சம்பவம் சொன்னமோ அந்த மாதிரி உளவுத்துறைகளில் இருக்கக்கூடிய டைப் பண்றீங்க பாருங்க, அந்த டைப் ஃபாண்டே தனியா அவங்க கேஷ் பண்ணி வச்சிருக்காங்க ஸ்ரீநாத். அந்த அந்த லெட்டர் வந்து யார் பார்த்தாலும் அதுல அந்த லெட்டரிங்லேயே புரிஞ்சுக்க முடியும். அவங்க வந்து ஸ்பெஷலா அவங்க அதை மாதிரிதான் இப்ப ராணுவம் கண்டுபிடித்திருக்கிறது. இது வந்து இன்டெலிஜென்ஸ் பீரோலையும் ரிசர்ச் அனாலிசிஸ் விங்லையும் அந்த நீங்க லெட்டர் வருதோ இல்ல கம்யூனிகேஷன் இருக்குதோ அவங்களுக்குன்னு ஒரு தனி இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது. பொதுமக்களுடன் கனவே கிடையாது. இது டிஸ்கனெக்ட் பண்ணி தனியா வச்சிருக்காங்க அவங்க. எமர்ஜென்சிக்கு இப்போ எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது மாவட்ட தலைநகர்களில் இந்த உளவுத்துறையினுடைய இராணுவத்தினுடைய செயலகங்கள் இருக்கின்றன மாவட்ட வாரியாக. அதுல டெல்லியிலேருந்து போட்டீங்கன்னா அது எல்லாத்துக்கும் பிராட்காஸ்ட் ஆகும். அது மாதிரி நூதன ஒரு கருவியை இராணுவமும் உளவுத்துறையும் கண்டுபிடித்திருப்பது அது ஒரு மாபெரும் திருப்பம் சீனிவாசன்.
ராஜகோபாலன், வழக்கம் போல நிறைய தகவல்கள், நிறைய செய்திகளை தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி ராஜகோபாலன்.
Thank you.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.